कुर्वन्तु वा मङ्गलम्। गङ्गे यमुने चैव गोदावरी सरस्वती नर्मदे सिन्धु कावेरी जलेऽस्मिन् सन्निधिं कुरु। संरक्ष्या पुण्या तेन विमन्त्रया गणपत्यासनाय नमः। ॐ गं गणपते मूर्तये नमः। आधारशक्तये नमः। अनन्तासनाय नमः। धर्मकर्ताय नमः। जगन्नाथाय नमः। वैराग्यकेशराय नमः। ऐश्वर्यलिङ्गाय नमः। पद्मासनाय नमः। सिद्धिप्रदो श्रीचूदसुवल्लभे वरकरे मुक्ताकोटाकृति श्रीयादां हृदये महोदरदम् आस्यं गजस्याननोऽहं चुण्डालं विदलटकं सदैवम् आज्ञा गणेशं भजे। ॐ ग्लां ग्लौं विद्यादेगाय नमः। ग्लौं जयकराजं ब्रह्मणा ब्रह्मणस्पदान श्रीमन्मोदे श्रीददातनम् अस्मिन् हरिद्राभिषेको महागणपते ध्यायामि आवाहयामि आसनं समर्पयामि पादयोः पाद्यं समर्पयामि अर्घ्यं समर्पयामि। नित्यपुष्टां ईश्वरेकं सर्वभूतानां तामिवोपहेतयं गन्धसबलि हरिद्रां समर्पयामि। पुष्पमालां समर्पयामि। पुष्पैः सम्पूजयामि। ॐ लम्बोदराय नमः। ॐ विकटाय नमः। ॐ विघ्नराजाय नमः। महागणपते नानाविध परिमलपत्रपुष्पाणि समर्पयामि। महागणपते संयुक्तं दीपं दर्शयामि। ॐ स्वाहा। भोगीफलमायुक्तं नागवल्लीं कर्पूरसुरयुक्तं ताम्बूलप्रतीकरा महागणपते कदलीफलताम्बूल फलोपकार निवेदयामि। भूर्भुवः स्वाहा। भोगीफलमायुक्तं नागवल्लीफलयुक्तं कर्पूरसुरयुक्तं ताम्बूलप्रतीकरा कदलीफलताम्बूलफलोपकारं निवेदयामि। नैवेद्यानन्तरम् आचमनीयं समर्पयामि। महागणपते யோபாம் புஷ்பம் வேகம் வேத யோபாம் ஆயதனம் வேத ஆயதனவான் பவதி. மகாகணபதே நமः. வேதோக்த ஸ்வர்ணமங்கலம் சமர்ப்பயாமி.
மலர் தூவி இறையழைப்பு நாள்தோறும் குறி கொண்டு இன்று அடியார் உண்டு இன்று அடியார் முட்டாமை வழி செய்ய சிறை கொண்ட வண்டரையார் செங்காட்டம் கொடியதனுள் கரை கொண்ட கண்டத்தான் கடபரிச்சரத்தானே.
அன்பரங்கிருப்ப நம்பரருளினாலை வேண்டும் தன் பெரும் நிதியம் தூர்த்து தரணி மேல் நெருங்க எங்கும் உண்மையில் குவையும் நெல்லும் பொருவில் பொருள் பல்வளம் பொங்க மண் பெரும் செல்வமாக்கி வைத்த நன்மலை நீட. திருச்சிற்றம்பலம்.
ஓம் வேதாभ्यो नमः। तमसोपया घोरेभ्यो घोरेभ्यो नमो नमः। सर्वेभ्यो सर्वेभ्यो। प्रार्थ्यां विघ्ने गोपनाथेक्षेमाय पुनदा கமனாய மகாவ்யா ஆகாசக்ஷேமானந்த தர்மஞான வைராக்கிய ஐஸ்வர்ய மாதா புஷ்கரதாமே சவ்யபாவதாப்யாய சுப்பிரசன்னாம் சரஸ்வதி பிரணோ தேவி சரஸ்வதி பாதேவி பாணீவதி ஈனாம வீஷ்யவதோ வீணாகாய யஜ்ஞே விரதி பத்னி பிரணோ வாய பிரச்சோதயாத். பஞ்சாங்க சசுभ्यासाय வாக்யா அவாகன ஸ்தாபன சன்னிதான சன்னிரோதன திக்பந்தன அவகுண்டன தாமத்ரேர்வேண்ட யோமுத்ராம் ததயித்வா பாப்யாயநாப்யாயித்வா கந்தச்சோரே ஹரித்ராம் சமர்ப்பயாமி. புஷ்பமாலாம் சமர்ப்பயாமி. ஓம் பவாய தேவாய நமः. ஓம் சர்வாய தேவாய நமः. ஓம் ஈசானாய தேவாய நமः. ஓம் பசுபதே தேவாய நமः. ஓம் ஹ்ரீம் வாமாய நமः. ஓம் ஹ்ரீம் ஜேஷ்டாய நமः. ஓம் ஹ்ரீம் ரௌத்ரே நமः. ஓம் ஹ்ரீம் ஓம் எல்லாம் வல்ல உமையொருபாகனுடைய பேரருள் துணை நிற்க நல்லதை நல்லதை நினைக்க வேண்டும், நல்லதை செய்ய வேண்டும் என்றால் அதுக்கு நல்ல நாள் பார்க்க வேண்டும். ஒரு திங்கக்கிழமை எடுத்துட்டேன்னா ஆறு டு ஏழு சந்திரகோர அருமையான நாள் நேரம். அதை விட்டாச்சு அப்படின்னா ஏழு ஒன்பது ராகு காலம், ஒன்பது பத்தரை அருமையான முகூர்த்தம், அடுத்து பத்தரை பன்னெண்டு யமகண்டம். இதெல்லாம் எப்படி அவை அதை அனுசரித்து ஆதித்யன் முதலான நவகிரகங்கள் ஆலயங்கள் சொன்னால் நவகிரகம் சொல்லுவோம். பஞ்சாங்கத்தில் அவங்களுக்கு நவ நாயகர் என்று பெயர். நாயகன் இருந்து உலகத்தை நடத்தி வருகிறது. திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம் அந்த ஐந்தும் உள்ளடக்கியது பஞ்ச அங்கம் என்று பெயர். அங்கம் என்றால் இடங்கள், பஞ்சம் என்றால் அஞ்சு, ஐந்து அங்கங்கள். திதி, ராகுகாலம், யமகண்டம், வியாஜ்யம் என்று சொல்லக்கூடிய நாழிகைக்கு தகுந்த மாதிரி அந்த பலாபலங்கள் கூறுகிறது. கல்யாணம் குணாவகம் ரிபுகரம் தேஷாம் பூரிகராக பவந்து பவதாம் சர்வானு குணாகிரகா. கார் மிச்சமாக இருந்தாலும் அற்ப மழைதான், மேகம் நிறைய இருந்தாலும் குறைஞ்ச மழை தான் பெய்யும். சொற்ப வினை உண்டேனவே சொல். அந்த மேகங்கள் அதிகமாக இருந்தாலும் தேசத்திலும் மழை குறைவாகவே பெய்யும். விளைச்சல் குறைந்து தேவைக்கேற்ப பொருள்கள் இல்லாததால் மக்கள் துன்பம் அடைவார்கள். இந்த வருஷ விபத்துகள், வாகன விபத்துகள், வாகன விபத்துகள் அதிகரிக்கும். இந்த வருஷத்திற்கு மந்திரி சனி பகவான். அளவான மழையும் புது புது வியாதிகளும் ஏற்படும். அர்க்காதிபதி சேனே சனியுடைய பலன். அர்க்காதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான். மழை குறைவு, விளைச்சல் பாதிப்பு, விலைவாசிகள் அதிகரிக்கும். அரசு புதிய வரிகளை விதிக்கும். சஸ்யாதிபதி செவ்வாய். புஞ்சை பயிர்கள் அதிகமாக விளையும். பயிர்கள் தீயினால் நாசம் போகும். சேனாதிபதி சனியினுடைய பலன். எள் எண்ணெய் உற்பத்தி அதிகரிக்கும். பொதுமக்கள் தொழிலாளர்கள் போராட்டம் ஏற்படும். ரசாதிபதி குருவுடைய பலன். மஞ்சள், கரும்பு ஆகியவை அதிகரிக்கும். திரவ பொருள்கள் விலை குறையும். தானியாதிபதி சந்திரனுடைய பலன். அளவான மழை, சுபிட்சம், பொருளாதாரம் அதிகரிக்கும். மேகாதிபதி சனியுடைய பலன். தேவையான நேரத்தில் மழை பெய்யாமல் தேவையற்ற நேரத்தில் மழையை கொடுக்கக்கூடியவர். நிரசாதிபதி செவ்வாய். பவளம், சிவப்பு ரத்தினங்கள் உற்பத்தி அதிகரிக்கும். தங்கம் விலை ஏறும்.
மக இந்த வருடத்துடைய மகர சங்கராந்தி தேவருடைய பெயர் மகோதரின்னு பேர். அந்த நாமதேயத்தால் என்னன்னா மகா யுத்தம் உண்டாகும் உலகத்திலே. அப்பேற்பட்ட மகர சங்கராந்தி தேவதை வாகனம் புலி வாகனம். அதனால என்ன பயம்னா மிருகத்துக்கு பயங்கள் உண்டாகும், மிருக பயம் உண்டாகும். அந்த மகர சாமரம் பவள சாமரம் வீசி வருவதால் சுபிட்சம் உண்டாகும். வாத்தியம் என்ன வாத்தியம் வாசிக்கிறதுனா டமருக வாத்தியத்தில் வர்றதுனால ஜெகத்துக்கு சௌக்கியம் உண்டாகும். டமருகம். பத்திரம் கையில என்ன பாத்திரம் எடுத்துன்னு வர்றாங்கன்னா தாமிர பாத்திரம், அதனால க்ஷேமம் உண்டாகும். போஜனம்னா சாப்பாடு, பாயசம் சாப்பிட்டு வரா, அதனால வியாதியும் பீடையும் உண்டாகும். முகம் வந்து குரோத முகம், அதனால என்னன்னா தானியங்கள் அபிவிருத்தி ஆகும். ஜாதி வனவாசி, அதனால வனவாசிகளுக்கு பீடை, வனத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் பீடை. திசை வந்து கிழக்கு திசையில் வர்றதுனால பிராமணர்கள் அபிவிருத்தி. பட்சம் கிருஷ்ணபட்சத்தில் வர்றதுனால வியாதியும் துர்பிட்சமும் உண்டாகும். வார பலன் நாம் அந்த நவநாயகர்கள் எப்படி இருந்தாலும் சூரியனை சுற்றி தான் வருவாங்க. சூரியனை மத்தியமாக வச்சு சுற்றி வர்றதுனால அந்த வான வாசனம் வந்து வாரம் வந்து சூரிய பகவானுக்கு உகந்த வாரம். பலாபலன்கள்லாம் படித்தோம். அடுத்தபடியாக இந்த வருடத்தினுடைய ஆதாயம் கந்தாயம் விரயம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திர பலன்கள். முதல்ல கந்தாய பலன். கந்தாய பலன் என்னன்னு கேட்டதுன்னா மூணு பூஜ்ஜியம் முன்னான்கு பன்னெண்டு, ஒன்று ஒன்று நாலு நாலு நட்சத்திரம் வரும். முதல்ல பூஜ்ஜியமானா வியாதி, நடுவுல பூஜ்ஜியமானால் கடன், முடிவில் பூஜ்ஜியமானால் அல்ப பலன், மூன்று பூஜ்ஜியமானால் நிற்பலன் பேர். இப்ப அஸ்வதி நட்சத்திரத்துக்கு ரெண்டு ஒன்று பூஜ்ஜியம், பரணி நட்சத்திரத்துக்கு அஞ்சு ரெண்டு மூணு, கார்த்திகை நட்சத்திரத்துக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று, ரோகிணி நட்சத்திரத்துக்கு மூணு ஒன்று நாலு, மிருக நட்சத்திரத்துக்கு ஆறு ரெண்டு ரெண்டு, திருவாதிரை நட்சத்திரத்துக்கு ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், புனர்பூச நட்சத்திரத்துக்கு நாலு ஒன்று மூணு, பூச நட்சத்திரத்துக்கு ஏழு ரெண்டு ஒன்று, ஆயில நட்சத்திரத்துக்கு ரெண்டு பூஜ்ஜியம் நாலு, மக நட்சத்திரத்துக்கு அஞ்சு ஒன்று ரெண்டு, பூர நட்சத்திரத்துக்கு பூஜ்ஜியம் ரெண்டு பூஜ்ஜியம், உத்திர நட்சத்திரத்துக்கு மூணு பூஜ்ஜியம் மூணு, அஸ்த நட்சத்திரத்துக்கு ஆறு ஒன்று ஒன்று, சித்திர நட்சத்திரத்துக்கு ஒன்று ரெண்டு நாலு, சுவாதி நட்சத்திரத்துக்கு நாலு பூஜ்ஜியம் ரெண்டு, விசாக நட்சத்திரத்துக்கு ஏழு ஒன்று பூஜ்ஜியம், அனுஷ நட்சத்திரத்துக்கு ரெண்டு ரெண்டு மூணு, கேட்ட நட்சத்திரத்துக்கு அஞ்சு பூஜ்ஜியம் ஒன்று, மூலா நட்சத்திரத்துக்கு பூஜ்ஜியம் ஒன்று நாலு, பூராட நட்சத்திரத்துக்கு மூணு ரெண்டு ரெண்டு, உத்திரா நட்சத்திரத்துக்கு ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், திருவோண நட்சத்திரத்துக்கு ஒன்று ஒன்று மூணு, அபிஷ நட்சத்திரத்துக்கு நாலு ரெண்டு ஒன்று, சதய நட்சத்திரத்துக்கு ஏழு பூஜ்ஜியம் நாலு, பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு ரெண்டு ஒன்று ரெண்டு, உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு அஞ்சு ரெண்டு பூஜ்ஜியம், ரேவதி நட்சத்திரத்துக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூணு. அடுத்தபடியா ஆதாயம் விரயம். இந்த நட்சத்திரங்கள் ரெண்டு ரெண்டு நட்சத்திரத்துக்கு ஆதாயம் விரயம். ரிஷப ராசிக்கும் துலா ராசிக்கும் ஆதாயம் ரெண்டு, விரயம் எட்டு. மிதுன ராசிக்கும் கன்னியா ராசிக்கும் ஆதாயம் அஞ்சு, விரயம் அஞ்சு. வரவுக்கும் செலவுக்கும் கரெக்டாக இருக்கும், கடன் வாங்க வேண்டியதில்லை. கடக ராசிக்கு ஆதாயம் அஞ்சு, விரயம் பதினொன்று. சிம்ம ராசிக்கு ஆதாயம் ரெண்டு, விரயம் பதினாலு. தனுர் ராசிக்கும் மீன ராசிக்கும் ஆதாயம் பதினொன்று, விரயம் அஞ்சு, மிச்சம் இருக்கு அவங்கள்ட்ட. மகர ராசிக்கும் கும்ப ராசிக்கும் வரவுக்கு செலவுக்கும் கரெக்டாக இருக்கு, பதினாலு ஆறா ஆதாயம், பதினாலு விரயம். ஆக இந்த குரோதி வருடத்துடைய பஞ்சாங்கப்படியை மேற்கு வடமேற்குள் வாயு வேகம் உண்டாகி இவ்வருஷத்தில் வித்யாபுரத்தில் மேற்கு திக்கில் வருண மேகம் உற்பத்தியாகி தேவமானத்தால் நூறு யோஜனை உயரமும் அறுபது யோஜனை அகலமும் உள்ள மரக்காலால் ரெண்டு மரக்கால் ரெண்டு மடங்கு மழை பெய்யும். இதில் பத்து பாகம் சமுத்திரத்திலும் ஆறு பாகம் மலையிலும் நாலு பாகம் பூமியிலும் மழை பெய்யும். ஆக நாலு பாகம் மழை தான் நம்ம பூமிக்கு. மொத்த மரக்கால் நூறு யோஜனை உயரம் அறுபது யோஜனை அகலத்தால் பத்து ரெண்டு மரக்கால் தான் மழை போட்டுருக்கு. அதுல நாலு பாகம் நம்முடைய பூமிக்கு கிடைக்கும். அதனால தண்ணி கஷ்டம் நமக்கு ஏற்படும். அந்த எவ்வளவுதான் நம்மளுடைய உலகம் இந்த பூமியில மூணு பாகம் தண்ணி இருக்கு, மூணு பாகம் கடல் இருந்தும் தண்ணிக்கு நம்ம எல்லாம் கஷ்டப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதனால தண்ணி பஞ்சமெல்லாம் இல்லாம எம்பெருமான் நமக்கெல்லாம் ஜலமூர்த்தியாக இருந்து ஜலேஸ்வரர் இந்த பிருத்திவி அப்பு தேயு வாயு ஆகாரம் என்று சொல்லக்கூடிய ஐந்துகளையும் கொடுக்கக்கூடிய எம்பெருமான் தான். பல லட்சம் செலவு பண்ணி போர் போடலாம், ஆனா செலவு பண்ணி தண்ணியை கண்டுபிடிக்க முடியுமான்னா அந்த இறைவனுடைய ஊற்று அங்கே இருந்தாதான் நமக்கு தண்ணி கிடைக்கும். அதை வச்சேதான் நம்ம பிசிலி வாட்டர்லாம் அதை நம்ம தயார் பண்ணலாம். ஆக இந்த லோகத்திலே நீர், நெருப்பு, காற்று, வாயு, ஆகாரம் எல்லாம் தட்டுப்பாடு இல்லாமல், ஆக்சிஜன் குறைவெல்லாம் இல்லாமல் நமக்கெல்லாம் நல்லதை வழங்க வேண்டும் அப்படின்னு பூஜாமூர்த்தி ஆகிய அதுல்ய பூஜாமி கோமுத்தீஸ்வரியை வணங்கியும் சிவகாமி சிஸ்திவேஸ்வரியை வணங்கியும் எல்லா நலங்களும் வளங்களும் இந்த ஆண்டு நமக்கு நல்லதே நடக்கணும், நல்லதே நடக்கட்டும் என்று சுவாமி பிரார்த்திக்கிறோம். இந்த வருஷத்திலே குரு பெயர்ச்சி மட்டும்தான், சனி பெயர்ச்சியும் கிடையாது, ராகு கேது பெயர்ச்சியும் கிடையாது. சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை மாலை அஞ்சு பத்தொன்பது மணிக்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி அடைகிறார்.
அடுத்து இந்த வருஷத்தில் செய்யக்கூடிய கிரகணங்கள் நான்கு. சந்திர கிரகணம் ரெண்டு, சூரிய கிரகணம் ரெண்டு. குரோதி வருடம் புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அமாவாசை திதி உத்திரடாத நட்சத்திரத்தில் சூரிய கிரகணம் பிடிக்கிறது. பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை அமாவாசை அன்று சூரிய கிரகணம். அடுத்தபடியாக புரட்டாசி மாதம் பன்னெண்டாவது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை பௌர்ணமி திதி பூரட்டாதி நட்சத்திரத்தில் சந்திர லக்னம் சந்திர கிரகணம். அடுத்தபடியாக மாசி மாதம் முப்பதாம் தேதி பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை பௌர்ணமி தேதி உத்தர. இந்த பஞ்சாங்க பீடி என்ற நிகழ்ச்சியை நல்லவைகளை கேட்க வேண்டும், நல்லவைகளை பார்க்க வேண்டும், நல்ல நேரத்தில் சொல்ல வேண்டும். அதுதான் முக்கியம். இடம், பொருள், செயல். ஒரு டாக்டர் இருக்காருன்னா பேஷண்ட்டை சேர்க்கும் போது நம்ம கும்பிடுவோம். எப்படியா பார்வதி பதையே தென்னாடுடைய சிவனே போற்றி.
ஹரஹர மகாதேவா. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தேவன் கைலானே மரபுடையோன் திருமரபு நீடூழி கடையாரோ.